ஆமா, அது.
நாசகார ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக மூடுவதற்கு உச்ச நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்தது. வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். இந்திய நாட்டின் நீதித்துறையை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நாசகார ஸ்டெர்லைட்டை மூடுவதற்கு உச்ச நீதிமன்றத்தில் வேதாந்தா மனுவை தள்ளுபடி செய்த உச்ச நீதிமன்றத்தை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். தூத்துக்குடி மக்களின் விரட்டுவோம், விரட்டுவோம். நாசகார வேதாந்தாவை விரட்டுவோம், விரட்டுவோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம். உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
தம்பி வயல தலிக தலிக லைட்டா.
வண்டி ஓட கட்டிக்க. வண்டி கிராஸ் பண்ணிட்டு. ஏ எடுக்க. வண்டி நிப்பாட்.
இந்த பக்கம் இங்க வாங்க.
சரி, கொடுங்க அப்படி. கொடுங்க.
அப்படியே அடுத்தடுத்து கொடுங்க.
வாழ்கவே, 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 வாழ்கவே. மார்க்சிஸ்ட் கட்சி வாழ்கவே! பாதுகாப்போம், பாதுகாப்போம். தூத்துக்குடி மக்களை, தூத்துக்குடி மண்ணை.
என்ன சொல்லி கொடுங்க.
பையனை கொடுங்க, பையனை கொடுங்க.
விரட்டுவோம், விரட்டுவோம். ஸ்டெர்லைட்டை விரட்டுவோம். வேதாந்தா ஸ்டெர்லைட்டை தூத்துக்குடியிலிருந்து விரட்டுவோம். தூத்துக்குடியிலிருந்து விரட்டுவோம்.
தம்பி, அப்படியே வர்றவங்க லைட்டா.
தூத்துக்குடியில் செயல்பட்டு வந்த ஸ்டெர்லைட் ஆலை சுற்றுச்சூழல் விதிகளை மீறி மாசு ஏற்படுத்தி ஆலைக்கு கொடுத்து வந்த அனுமதி முடிந்த பிறகும் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்தது. எனவே ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி தூத்துக்குடி பொதுமக்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் பல்வேறு அமைப்புகளும் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வந்தனர். கடந்த 2018ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி நடந்த அமைதியான போராட்டத்தில் காவல்துறை துப்பாக்கி சூட்டிற்கு 15 பேர் பலியாகினர். இந்த 20 ஆண்டு காலத்துல ஸ்டெர்லைட் ஆலை சட்ட விதிகளை சுற்றுச்சூழல் விதிகளை எதையுமே அவங்க கடைபிடிக்கல. அதனால தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மண்ணும் காற்றும் மாசடைந்தது. இன்றைக்கு அது மட்டும் இல்லாமல் மழை காலங்கள்ல கழிவு நீரை திறந்துவிட்டு ஆடு மாடுகள் இறந்தது, வாயுகளை திறந்துவிட்டு மூச்சு திணறி கண்ணெரிச்சல் ஏற்பட்டு அதே போல மயக்கம் ஏற்பட்டு ஏராளமான பேர் தூத்துக்குடியில அட்மிட் ஆனாங்க. இந்த சட்ட விதிமுறைகளை மீறி மாசுபடுத்திய ஸ்டெர்லைட் நிறுவனம் கடந்த 2 முறை உயர்நீதிமன்றத்தால் மூட வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. மேல்முறையீடு செய்து உச்ச நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று மீண்டும் செயல்பட்டு வந்தார்கள். அதற்கு பிறகு ஸ்டெர்லைட் ஆலையை மூடி எதிர்த்து வேதாந்தா நிறுவனம் அதாவது தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடுத்து தருண் அகர்வால் என்பவர் தலைமையிலே ஒரு ஆய்வுக்குழு அமைத்து அந்த ஆய்வு அறிக்கை ஆலையை திறக்க வேண்டும் என்று தேசிய பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பளித்தது. உயர்நீதிமன்றம் அதற்கு தடை விதித்தது. அந்த தடையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு ஸ்டெர்லைட் நிறுவனம் சென்றது. உச்ச நீதிமன்றம் சென்னை உயர்நீதிக்கு சென்று பரிகாரங்கள் தேடிக் கொள்ளுங்கள் என்று அனுப்பியது. 2020ஆம் ஆண்டு பல மாதங்களாக சென்னை உயர்நீதிமன்றத்திலே அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் TS Sivagnanam அவர்களும் பவானி சுப்பாராயன் அவர்களும் ஸ்டெர்லைட் ஆலையினுடைய அந்த மேல்முறையீட்டு வழக்கை நடத்தி ஸ்டெர்லைட் ஆலை விதிமுறைகளை ஈடுபட்டிருக்கிறது, சட்ட விதிமுறைகளை மீறி இருக்கின்றது, மாசு ஏற்படுகிறது என்று மூடுவதற்கு சென்னை உயர்நீதிமன்ற பெஞ்ச் உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து ஸ்டெர்லைட் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்து பல ஆண்டுகளாக கிடப்பிலே கடந்து இந்த மாசம் 13, 14 தேதிகளிலே உச்ச நீதிமன்றத்திலே அந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வந்து பல கட்டங்களாக நடைபெற்று இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு மகத்தான ஸ்டெர்லைட் ஆலையை சென்னை உயர்நீதிமன்றம் மூடி உத்தரவு அளித்தது. செல்லும் செல்லும் சரி என்று இன்றைக்கு தீர்ப்பு அளித்திருக்கிறது. அதனை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தூத்துக்குடி மக்களும் அதே போன்று ஸ்டெர்லைட் தியாகிகள் 15 பேர் சார்பாக நாங்கள் அதை வரவேற்கிறோம். உச்ச நீதிமன்றத்தை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டதற்கு பெரும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தூத்துக்குடியில் செயல்பட்ட ஸ்டெர்லைட் நிறுவனம் திறக்க வேண்டும் என்பதற்காக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கில் டெல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இன்றைக்கு வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இதை தூத்துக்குடி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. ஏனென்று சொன்னால், தூத்துக்குடியில் செயல்பட்டுக் கொண்டிருந்த ஸ்டெர்லைட் நிறுவனத்தின் மூலமாக நீர், நிலம், காற்று, ஆகாயம் உட்பட சகலமும் மாசு ஏற்பட்டது. அதனால் மாசு ஏற்பட்டதனால் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பல்வேறு விதமான நோய்கள் ஏற்பட்டது. கேன்சர் உட்பட உயிர்கொல்லி நோய்கள் வந்தது. அதனால் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு கட்ட போராட்டத்தை நடத்தினார்கள். அதை ஒட்டி அரசியல் கட்சிகளும் பல்வேறு போராட்டத்தை நடத்தியது. அதன் அடிப்படையில கடந்த 2017 மே 22ஆம் தேதி நடைபெற்ற போராட்டத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தி ஒரு 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த தியாகிகளுடைய தியாகம் வீண் போகாத அளவிற்கு இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பு வழங்கியிருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. நீதிபதிகளுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.